அன்பிற்குரியவர்களே, அது ஒரு வசந்த காலம். ஜப்பான் தேசத்திலிருந்து சில மாணவ மாணவிகள் தென் தமிழகம் வந்த நேரம். சக மாணவன் சுரேஷின் கிராமம் கன்னியாகுமரி அருகில் உள்ள மந்தாரம் புதூர். இந்திய தேசத்தை சுற்றி பார்க்க மனம் நிறைந்த ஆசைகளுடனும் மடி நிறைய காசுகளுடனும் வந்திறங்கிவிட்டனர் ஜப்பான் தேசத்து வாலிப வாலிப பிள்ளைகள். இறங்கின வேகத்தில் மந்தாரம்புதூர் கிராம மக்கள் இதயத்துக்குள் புகுந்து விட்டனர். தோழன் சுரேஷ் வீட்டிற்கு மட்டுமல்ல, அந்த கிராமத்துக்கே விருந்தாளிகளாய் போனார்கள். அவர்கள் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டங்களில் கலந்து கொண்டனர். சுக துக்கங்களை பகிர்ந்து கொண்டனர். அங்கே ஒரு ஏழை விவசாய குடும்பம் தங்க வீடில்லாமல் மரத்தடியில் மாட்டு வண்டியின் சக்கரங்களுக்கிடையில் வாழ்வதை பார்த்தனர். அக்கறை சீமையிலிருந்து வந்த வாலிப உள்ளங்கள் அக்கறை கொண்டனர். கையிலுள்ள பணத்தையெல்லாம் கொட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் ஒரு அழகான வீட்டை கட்டி அந்த குடும்பத்தை அதில் குடியேற்றி பார்த்தனர். ஊர் சுற்றி பார்ப்பதை விட வீடற்று இருப்பவருக்கு வீடு கட்டி அழகு பார்த்த அந்த வாலிப உள்ளங்கள் எத்தனை அழகானவைகள். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம் சொல்லுகிறது, அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறனுக்கானவைகளையும் நோக்குவானாக என்பதாக. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.